நண்பர்களே, இந்த இருபத்தி நான்கின் தேர்தல் பாரதத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்றது. எந்த நபர்களெல்லாம் அறுபது ஆண்டுகள் வரை ஒன்றுமே செய்யவில்லையோ அவர்கள் மோடியின் பணிகளை, மோடியை தடுப்பதற்காக இணைந்திருக்கின்றார்கள். யூபியிலே இரண்டு பையன்களின் ஜோடி இன்னொரு முறை தொடங்கி இருக்கின்றது. அதே பழைய அந்து போன ரீல் படம் மீண்டும் ஒரு முறை இந்த தோல்வி அடைந்து போன படம், அதே பழைய கதாபாத்திரங்கள், கேட்டு புளித்து போன அதே வசனங்கள். இப்போது நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே, மொத்த தேர்தலும் முடியும் இதுவரை நீங்கள் ஒரு புதிய வசனத்தையும் இவர்கள் வாயிலிருந்து நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? தேசத்தை எப்படி முன்னேற்றிக் கொண்டு செல்வது, வளர்ச்சிக்கான தொலைநோக்கு என்ன, பொருளாதாரம் தொடர்பான திட்டங்கள் என்ன? இரண்டு அரசகுமாரர்களுமே ஒரே ஒரு முறை கூட நம்பகத்தனமான விஷயத்தை பேசவே இல்லை. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. வாக்குகளை இவர்கள் ஏன் வேண்டுகிறார்கள் ஐயா? இவர்கள் கூறுகிறார்கள், மோடி என்ன பணியாற்றி இருக்கிறாரோ நாங்கள் அதை மாற்றி அமைக்கப் போகிறோம் என்கிறார்கள். மோடியின் பணிகள் அனைத்தையும் மொத்தமாக தடுத்துவிட்டு நாங்கள் புதிய முறையிலே தேசத்தை ஆட்சி புரிவோம். இது மட்டுமே இவர்களுடைய திட்டமாகும். மோடி இதுவரை செய்ததையெல்லாம் மாற்றுவது.